ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய ஏழாவது மாதமான ஜூலை மாதம் இருக்கக்கூடிய நாட்கள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுதா? அதுவும் சிம்மராசி நேயர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்குமா நடக்காதா? ஏன்னா அஷ்டமத்து சனியினுடைய காலகட்டம் அப்படிங்கிறதுனால எல்லாமே வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலைகளில் தான் இருந்துட்டு இருக்கும். ஸோ உங்களுடைய குழப்பங்கள் தீரக்கூடிய மாதமாக வரக்கூடிய மாதம் இருக்குமா? அடுத்து வரக்கூடிய இந்த இருபத்தைந்து நாட்களுக்குள்ள இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்கா அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களுமே தனித்துவமான தன்மைகளோடு இருக்கக்கூடியது. அதோடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவதற்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியை வந்து எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஏற்படக்கூடிய இந்த கிரகங்களுடைய மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்தினுடைய ஒவ்வொரு நாட்களுமே உங்களுக்கு சிறப்புமிக்க நாட்களாக தாங்க அமைய இருக்குது. அதாவது கடந்த காலத்தோட கடந்த மாதத்தோட ஒப்பிட்டு பார்க்கையில் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். அஷ்டம சனி தானே நடந்துட்டு இருக்குது அப்படின்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. அஷ்டம சனியை பற்றின கவலை உங்களுக்கு தேவையில்லாதது. இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினைந்தாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுமே கண்டிப்பாக வந்து தீர ஆரம்பிக்கும். உங்கள் ராசிநாதன் லாபத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ ஜூலை பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது புதுசாக எதுவும் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த டைமில் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. புதுசாக வீடு வாங்குறது, கார் வாங்குறது, புதுசாக மொபைல் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு தேவையாக இருக்கோ அது எல்லாத்தையுமே உங்களால் வாங்க முடியும், நிறைவேற்றிக்கவும் முடியும். அதற்குரிய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. சொல்லப்போனால் நிறைய லாபங்களை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் ரீசெல்லிங் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அது கூட உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இந்த டைமை பொறுத்த வரைக்கும் லாபங்கள் அதிகரிக்கும். உங்கள் ராசிநாதன் சூரியன் லாபத்தில் இருக்கிறார். அதனால் நீங்கள் கவலையப்பட தேவையில்ல. புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள் இப்போ உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக நழுவவே விட்டுறக்கூடாது, மிஸ் பண்ணாமல் பிடிச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் கணவன் மனைவிக்கிடையெல்லாம் ஒரு நல்ல நட்பு, நல்ல பிணைப்பு இதெல்லாம் வந்து உருவாகும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லாம் விலக ஆரம்பிக்கும். ஒருவரை ஒருவர் புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு காலங்கள் வந்து கிடைக்க போகுது. வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்னே தான் நீங்கள் சிந்திச்சுட்டு இருப்பீங்க. என்ன செஞ்சால் என்ன லாபம் கிடைக்கும், அடுத்தடுத்து முன்னேற்றம் எப்படி பண்ணுறது, நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்படி கொண்டு வர்றது அப்படின்றத பற்றி எல்லா சிந்தனைகளுமே இந்த டைமில் சிம்மராசி நேயர்களுக்கு வந்து வந்துகிட்டே தாங்க இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சிந்தனை. அது வந்து உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு செவ்வாயும் கேதுவும் வந்து உங்களுக்கு அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கு சான்ஸ்லாம் இருக்குது.
இருந்தாலும் இதை எல்லாத்தையுமே சிம்மராசி என்பவர்களால் சமாளிக்க முடியும். எல்லாத்தையுமே நீங்கள் சமாளித்து செல்லக்கூடிய தைரியம் உங்களுக்கு வந்து இருக்கும். இது மேலும் தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதனால் நீங்கள் எந்த பாதிப்புகளும் இல்லை, எந்த பிரச்சனைகளும் இல்லை, எது வந்தாலுமே நீங்களாக சமாளிச்சிடுவீங்க. ஸோ நீங்கள் துணிந்து எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். உண்மையாக இருக்கீங்க, நேர்மையாக இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழிலில் உங்களுக்கு நிச்சயம் முன்னேற்றம் கிடைக்கும். கவலைப்படாமல் வந்து செய்யுங்க. ஏன்னா எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அதை பற்றி கவலையே பட தேவையில்ல. இதுவும் கடந்து போகும். நிறைய விஷயங்களில் மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக வந்து கிடைக்கும். அஷ்டம சனி காலமே என்ன நடக்க போகுது அப்படின்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா அஷ்டமத்து சனியாக இருந்தாலுமே கூட சனி பகவான் கொடுக்க நினச்சிட்டார் அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு யாருமே கிடையாதுங்க. அதனால் நீங்கள் தைரியமாகவே இருக்கலாம். கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே வந்து பலன்களை கொடுக்கக்கூடியவர், நீதிமான், கர்மக்காரகன், தொழில்காரகன் அப்படின்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கும் நல்லதே செய்வார் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து இருங்க. எந்த விதமான ஆபத்துக்களும் வந்து உங்களுக்கு நெருங்காது. சின்ன சின்ன விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படும் தான், ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய திறமை சிம்மராசினியர்கள்ட்ட நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலையே பட தேவையில்ல. சிம்மனாலே தைரியம் தாங்க, வேற என்ன. தைரியம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னாவே போதும், நம்ம எல்லாத்தையுமே வந்து சமாளிக்க முடியும். அதே போல் உங்களுடைய தொழிலையும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு டைமிங்காக தான் இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் ராசிநாதனும் பதினோராவது இடத்துல வந்து இருக்க போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். எல்லா பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. பதவி உயர்வு வேணுமா, இடமாற்றம் வேணுமா, தொழில் மாற்றம் வேணுமா, இல்லை வேறு இடத்துக்கு நீங்கள் குடி போகணும்னு நினைக்கிறீங்களா, கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யூன்யமா, இப்படி எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல நகர்வுகளானது இருக்கும். ஸோ சிறப்பான முன்னேற்றம் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் கவலையப்படாதீங்க. ஜூலை பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி வரைக்குமே உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, எந்த பற்றாக்குறையும் இருக்காது. ஆனால் ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறமா நீங்கள் நிச்சயமாக நிதானத்தை வந்து கடைபிடிக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு சில பாதிப்புகளை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். அதுவும் குறிப்பாக பண விஷயத்தில் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துக்கோங்க. நமக்கு இவங்க இதை செய்வாங்க, இது கொடுப்பாங்க அப்படின்னு யாருக்கிட்டையுமே எதையும் எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏமாற்றங்கள் தான் வந்து கிடைக்கும். ஸோ சிம்மராசி நேயர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே யாருக்கிட்டையுமே எந்த ஒரு எதிர்பார்ப்புகளையும் வைக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் அது நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத மனஸ்தாபம் உருவாகும், கோபம் வரும். சும்மாவே கோபப்படக்கூடியவர்கள் தான் சிம்மராசி நேயர்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த டைமில் வீட்டுக்குள்ளேயே வாக்குவாதங்கள் எல்லாம் வரத்துக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருங்க. நீங்கள் பேசுகிறது உங்களுடைய கணவராக இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களாக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், கூட பிறந்த சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், இப்படி யாராக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை அவங்கள கண்டிப்பாக வந்து காயப்படுத்தும். அதனால் கொஞ்சம் மட்டும் கவனமாக இருங்க. வார்த்தைகளில் நிதானத்தை வந்து கடைப்பிடிங்க. ஸோ மனசில் இருக்கிறதெல்லாம் அப்படியே பேசக்கூடிய ஒரு இயல்பு வந்து சிம்மராசினியர்கள்ட்ட இருக்கத்தான் செய்யுது. ஆனாலுமே கூட அது ஒரு சில நேரங்களில் தவறுகளையும் ஒரு மனஸ்தாபத்தில் பிளவுகளையும் ஏற்படுத்தி கொடுத்துடும் அப்படின்றத நீங்கள் மறந்துடுறீங்க.
ஸோ அப்படியே சொல்கிறத முதல்ல நீங்கள் தவிர்க்க பாருங்கள். நிதானமாக வந்து பேசுங்க. எதை எங்கே பேசணும், யாருக்கிட்ட பேசணும் அப்படின்றத சிந்தித்தோம் அப்படின்னா பெருசாக பிரச்சனை இருக்காது. விட்டு கொடுத்து போகிறதெல்லாம் அவ்வளவு நல்லது இந்த டைமில். ஸோ கண்டிப்பாக விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா தேவையில்லாத விஷயங்களில் மற்றவங்க வந்து பேசுகிற அளவுக்கு நீங்கள் நடந்துக்க கூடாது. அதே போல் உங்களுடைய பர்சனலில் மற்றவங்களை வந்து கண்டிப்பாக உள்ளே நுழைக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. யாருக்கிட்ட என்ன பேசணும், எவ்வளவு பேசணும் அப்படிங்கிறத அளவாக நீங்கள் சிந்தித்து வந்து பேசுங்க. சொல்லப்போனால் சிம்மராசி நேர்கள்லாம் உங்களுடைய ரகசியங்களை மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது. கண்டிப்பாக அதை செய்யாதீங்க. அதே போல் இந்த டைமில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை நீங்கள் செய்து மகிழ்ச்சி அடையலாம். தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் சந்தோஷப்படலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் எடுக்க காரியங்கள் எல்லாமே வெற்றி ஏற்படும். புதுசாக எதுவும் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய பரிபூர்ணமான அருளானது இருக்குதுங்க. அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே வந்து கடந்து வந்துடலாம். சனி அஷ்டமத்தில் இருந்தாலுமே கூட நீங்கள் பயப்படாதீங்க. ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பாதி சனி பகவான் திடீர்னு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்க காத்துட்ருக்காரு. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரியே தான் சனி கொடுக்க தடுக்க எவருமே கிடையாது. அவர் கொடுக்கணும்னு நினச்சிட்டார் அப்படின்னா அதை எந்த கிரகத்தாலையும் தடுக்க முடியாது. நல்ல ஒரு ராஜ யோகம் உங்களுக்கு வந்து இருக்குது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்து காலம் அப்படிங்கும் பொழுது நமக்கு ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனாலுமே கூட என்னெல்லாம் இல்லாமல் இருக்கோ அதை எல்லாத்தையுமே சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்கன்னா அதற்குரிய முயற்சிகளை எடுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு அதெல்லாம் தீர்த்து கொடுப்பாரு. பொன் நகை சேர்க்கை இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஏற்படும். அதனால் சனி பகவான் எதெல்லாம் இல்லாமல் இருக்கோ அது எல்லாமே இந்த அஷ்டமத்து காலத்தில் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கொடுப்பாருங்க. அந்த ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து காத்துட்டு இருங்க. அதுவும் அறுபது வயதை தாண்டி இருக்கக்கூடிய சிம்மராசி நேர்கள்லாம் இருக்கீங்கன்னா ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, மூச்சு விடுறதுல பிரச்சனை இருக்குது, வேர்த்து கொட்டுறது இது மாதிரியான பாதிப்புகள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கெல்லாம் கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதுவும் சாப்பாடு விஷயத்தில் நிச்சயமாக நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதாவது சிம்மராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு, தூக்கம் இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு சரியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இந்த விஷயத்துலலாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்குவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்க ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய காயத்ரி மந்திரத்தை வந்து நீங்கள் கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டங்களில் அசைவ உணவுகளை தவிர்க்க பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா உடலை வந்து தூய்மைப்படுத்திட்டு சிவன் கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி போகிறதும் சிவன் பாடல்களை கேட்குறதும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒருவேளை ஆலயங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த டைம்லலாம் சிவப்பு நிற ஆடை இல்லைன்னா வெள்ளை நிற ஆடைகளை வந்து அணியிற மாதிரி பார்த்துக்கோங்க.
அது உங்களை இன்னுமே உற்சாகப்படுத்தி நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது மாதிரி எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக அஷ்டமத்து சனியை நீங்கள் அசால்ட்டாக வந்து தள்ளி விட்டுடலாம். அப்படி ஒரு சிறப்புமிக்க ஒரு காலம் தான் சிம்மராசி நேயர்களுக்கு. ஸோ வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.